ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து மார்கழி ஒன்று துவக்கம் ஆண்டாள் அருளிய பாடல் ஒன்றை பத்தி இன்னைக்கு நம்ம பொருளும் விளக்கமும் பார்க்கலாம் பாடலுடன் சேர்ந்து பார்ப்போம் வாங்க மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச்சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் பொருள் என்ன பார்க்கலாம் வாங்க அழகிய அணிகலன்களை அணிந்த கண்ணியரே சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே மார்கழியில் முழு நிலா வீசும் நல்ல நாள் இது இன்று நாம் நீராட கிளம்புவோம் கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் அழகிய கண்களையுடைய யசோதா பீராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனை போல் பிரகாசமான முகத்தை நாராயணின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் அருள்தர காத்திருக்கின்றான் அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் விளக்கம் என்ன என்று பார்ப்போம் வாருங்கள் இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் கொண்டு பாடுகிறாள் அதனால்தான் நாராயணனே பறை தருவான் என்கிறாள் நூற்றி எட்டு திருப்பதிகளில் நூத்தி ஆறாய் பூமியில் காணலாம் நூற்றி ஏழாவது பார்க்கடல் நூற்றி எட்டாவது திருப்தியான வைகுண்டத்தில் தான் நாராயணன் வசிக்கிறார் நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும் இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்துவிடுவோம் நன்றி வாழ்க்கை வளமுடன்